நண்பர்களே, என் கையில் இருக்கிறது மஞ்சள் கரிசாலை, வெள்ளை கரிசாலை. இது இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது மஞ்சள் கரிசாலை. கரிசாலையிலே நிறைய வகைகள் இருக்குது. அதாவது மண்ணுக்கு எப்படியோ அங்கே மாறுபட்டு வரும். இந்த கையில் இருக்குது வெள்ளை கரிசலாங்கண்ணி. அது பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக இருக்குது. வள்ளலார் மகான் பயன்படுத்தின ஒரு அற்புதமான காயகல்பு முறை. இதனுடைய வேர், தண்டு, இலை, பூ எல்லாமே நல்லா தண்ணியில் அழைச்சி கழுவி நீங்கள் நிழல்ல காய போட்டு அதை காஞ்ச பின்னாடி பவுட்ரு பண்ணி வஸ்திரகாயம் பண்ணணும். வஸ்திரகாயம்னா ஒரு 7 மடிப்பு துணி மடித்து அது மேலே இந்த தூளை போட்டு நல்லா உரசி இப்படி ஆட்டுனீங்கன்னா வஸ்திரகாயம். அந்த பொடியை காலை இரவு, காலை இரவு என்ன பண்ணணும்னா கடுக்காய் பொடியோட சம அளவு 100 கிராம் இதுனா 100 கிராம் அது எடுத்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து கஷாயம் போட்டு தினமும் 50 50 ml குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாள்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, சளி சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, லிவர் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உச்சந்தல உள்ளங்கால் வரை இருக்கிற அனைத்து நோய்களுக்கும் ஒரு துணை மருந்தா, அற்புதமான எக்ஸலண்டான மருந்தா இது வேலை செய்யும். வள்ளலார் மகான் பயன்படுத்தின ஒரு அற்புதமான மூலிகை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. நன்றி.